வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துகள். நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கக்கூடிய பேரன்பும் பேர் ஆதரவும் அளவற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை கடந்து இன்றைக்கி நம்ம வெற்றி நடை போட்டுட்ருக்கோம் அப்படின்னா உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் காரணம். அந்த வகையில் இந்த பதிவு மிதுன ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு, ஒரு மன தெளிவை கொடுக்கக்கூடிய பதிவு. இனி வரக்கூடிய காலத்தை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணி உங்களுடைய முன்னேற்றத்தை உங்கள் கையில் பிடிக்கணுன்றதுக்கான ஒரு முக்கிய கணிப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு பதிவாக இருக்க போது. ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே லைஃப்பில் நல்லா இருக்கட்டும், சரிங்களா? மிதுன ராசிக்காரர்களுக்கான பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் சீக்கிரமாக ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். மூலிகை சாம்பிராணி இந்த ஆடி மாத ஆஃபரில் ஆன்மீக பொருட்கள், சில ஆன்மீக பொருட்கள் இலவசமாக கொடுத்து நம்ம இந்த மூலிகை சாம்பிராணியை கொடுத்தோம். அந்த ஆஃபரில் இப்போ நிறைய பேர் வாங்கி பயன்பெற்றுட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. புதுசாக வேணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஐயா, இந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, பண்ணிங்கன்னா உபயோகத்தில் இல்லை அப்படின்னு தான் வரும், சரிங்களா? இது வாட்ஸ்அப்புக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம், இதை நான் தெளிவாக சொல்லிடுறேன், சரிங்களா? அதே போல் இந்த நம்ம மூலிகை சாம்பிராணி வாசனைக்காக எதிர்பார்த்து, இந்த கடையில் விற்கிற வாசனையாக இருக்குது பாருங்கள் சாம்பிராணி, அந்த மாதிரி எதிர்பார்த்து வாங்குறவங்களா இருந்தால் தயவு செஞ்சு வாங்க வேண்டாம், சரிங்களா? நீங்கள் கடையில் விற்கிற சாம்பிராணியை வாங்கிக்கோங்க. இந்த சாம்பிராணி நம்ம கொடுக்கக்கூடிய மூலிகை சாம்பிராணி எதுக்குன்னா, கெட்டதை விளக்கிட்டு வீட்டில் நல்லதை கொண்டு வரதுக்கான நல்ல அதிர்வலைகளை நல்ல அதிர்வலைகளை கொடுப்பதற்கான மூலிகைகள் தான் ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலேயும் வாசனை இருக்கும். எப்படி இருக்கும்னா, வீட்டில் வந்து கணபதி ஹோமம் பண்ண அந்த ஸ்மெல் இருக்கும், சரிங்களா? அதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஏன்னா நூறு பேர் வாங்குறீங்கன்னா அதில் ஒருத்தர் இந்த கேள்வி கேட்குறாங்க, எங்கள் கடையில் விற்கிற சாம்பிராணி மாதிரி வாசனையாக இல்லைங்களே அப்படின்றாங்க. அங்கே என்ன போடுறாங்க என்னெல்லாம் நமக்கு தெரியாது. உங்களுக்கு வாசனையாக வேணும்னா கடையிலே வாங்கிக்கோங்க. நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் மட்டும் நம்ம சாம்பிராணி வாங்கி பயன்பெறுங்க, சரிங்களா? ஆகவே மிதுன ராசிக்காரர்களுக்கான இந்த பதிவை இப்போ நம்ம பார்க்கலாம். ஐயா, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் கை கொடுத்து உங்களை தூக்கி மேலே விட போகிறது குரு பகவான் தான். குரு பகவானுடைய அமைப்பு தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல நல்லதையும் கொண்டு வந்து கொடுக்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்கள் சில ஃபேஸ் பண்ண வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னென்னன்றதை நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதுவரை மிதுன ராசிக்காரர்கள் பதிவுகளில் நம்ம சொல்லாத சில விஷயத்தையும் இந்த பதிவில் சொல்ல போகிறோம், பிரபஞ்சம் ரீதியாக. அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும், சரிங்களா? குரு பகவான் தற்பொழுது மிதுன ராசியில இருக்காரு. மிதுன ராசியில இருந்து கடகராசிக்கு அதிசாரமாக அக்டோபர் பதினெட்டாம் தேதி வந்து பெயர்ச்சி ஆகிறார். டிசம்பர் மூன்றாம் தேதி மீண்டும் மிதுன ராசிக்கே வருவார். இந்த ஆண்டு இந்த குரு பெயர்ச்சி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருந்தது. இந்த வருட குரு பெயர்ச்சி நல்லா பார்க்கணும். குரு கடகத்தில் உச்சமடைந்து மகரத்தில் நீச்சமடைகிறார். நிறைந்த மனதுடன் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் குரு பகவான் நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கு, சரிங்களா? இந்த அதிசார குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் நல்ல நல்ல பலன்கள் என்னன்றதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். மிதுன ராசிக்கு இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் குரு பகவான் உச்சமடைகிறார். அதிர்ஷ்டமான காலகட்டமாக இருந்தாலும் பணவரவு அப்படின்றது இனிமே தான் கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிக்கும். சரிங்களா? ஐயா, மிதுன ராசிக்காரர்களுடைய எழுதப்படாத விதி என்னன்னு நான் சொல்லட்டுமா? கேட்டால் உங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்கும். என்னன்னா, எதுவுமே அவங்க லைஃப்பில் கிடைக்கிறது தாமதமாகவே தான், போராடியே தான் அவங்க கையில் பிடிச்சிட்டு இருப்பாங்க. எந்த விஷயத்தை பாருங்கள், திருமணமாகட்டும் வேலையாகட்டும், நினச்ச உடனே அது கிடைக்குதான்னு பார்த்தா கிடையாது. அதுக்கு ஒரு சோதனை வரும், அதுக்கு ஒரு மைண்ட் டிப்ரெஷன் வரும், அதை கடந்ததான் அது கையிலேயே பிடிப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருப்பவர்களால் தான் பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்கள் இருக்காங்க. இதே அவர்களுடைய சுயஜாதகத்துல கிரகங்கள், சுப கிரகங்கள் நல்ல அமைப்புல இருந்தா இது எல்லாமே டக்கு டக்குன்னு நடந்து நல்ல ஒரு அமைப்பை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்கள் இப்ப நம்ம சொன்ன மாதிரி எதை தொட்டாலுமே லேட்டாக தான் அது கையில கிடைக்குது அப்படின்ற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம இரண்டாம் இடத்தில் குரு உச்சம் பெறுவதால உங்களுக்கு இதுவரை வெளியில கொடுத்துட்டு பணம் திரும்ப வரலன்னு நினைச்சிட்டு இருந்தவங்க இந்த முறை நீங்க கொடுத்த பணம் திரும்ப உங்களை தேடி வருவதற்கான அமைப்புகள் உருவாகும். நான் பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சில பதிவுகளை சொல்லியிருக்கேன். மற்றவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு. அது உருவாகாம புத்திசாலித்தனமா அதை தவிர்த்துட்டு வரக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் மிகப்பெரிய எதிர்காலத்தை அமைச்சுக்குவாங்க. இல்லைன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, அவங்களுடைய தயவுல நீங்க வாழ்ற மாதிரியே பார்ப்பாங்க, அப்படியே பேசுவாங்க, அது மாதிரி அது மாதிரியே தான் பேசுவாங்க. இதனால என்ன ஆகும்னா உங்க திறமைக்கும் உங்க கடின உழைப்புக்கும் சரியான ஒரு பலன் கிடைக்காம போயிடும். நீங்க கஷ்டப்பட்டு உழைப்பீங்க தான், நல்லா வேலை செய்வீங்க, நல்லா சம்பாதிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அதையெல்லாம் மற்றவங்க பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் எதுவும் ஒன்றும் செய்யாத மாதிரி சும்மா இருக்கிற மாதிரி நடந்துக்குவாங்க. இதெல்லாம் பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க இன்னொருத்தரோட சேர்ந்து இந்த தொழில் செய்யக்கூடியது, இன்னொருத்தரோட சேர்ந்து இந்த வேலைக்கான முயற்சியில் இறங்குறது, இதில் எல்லாமே இந்த மாதிரி விஷயத்தை இவங்க பெரும்பாலும் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லுவேன். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உங்களை நம்பி இருக்கிற மாதிரி பாருங்கள். உங்களுடைய கையில் இருக்கணும், உங்களுடைய நீங்கள் தான் அங்கே மெயினாக இருக்கிற மாதிரி பாருங்கள். சரிங்களா? மற்றவங்களை நம்பி நீங்கள் உள்ளே விட்டிங்கன்னா ஆரம்பமெல்லாம் நல்லா அற்புதமாக இருக்கும், சிறப்பாக தான் இருக்கும். போக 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 உங்களை அவங்க பயன்படுத்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் உங்களை ஒரு ஓரமாக உட்கார வச்சுருவாங்க. சரிங்களா? அப்போ அவங்க தான் அதிக பலன்களை அடைவதற்கான திட்டங்களை தீட்டுவாங்க. இதெல்லாம் கடந்த காலத்தில் சில பேர் இதெல்லாம் நேராக நேராகவே உங்கள் லைஃப்பில் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? இந்த தொழில் வியாபாரம்னு இறங்குனவங்க நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நேர்லேயே பார்த்துருப்பீங்க. ராசிக்கு ஏழுக்கு பத்துக்கு ஏழுக்குரியவர் பத்துக்குரியவர் குரு பகவான். ஏழு என்பது பார்த்தீங்கன்னா திருமணஸ்தானம், கலத்திரஸ்தானம். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள், சிறு சிறு பிரிவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மிதுன ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை மட்டும் கணவனாக இருந்தால் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கணவனாக இருந்தால் எப்பவுமே உங்களோ உங்களுக்கு மரியாதை குறையாத வண்ணம் உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் நடந்துக்கணும். இதை ஏங்க இப்படி சொல்கிறீங்கன்னா, ஆமாம், மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியில் பிறந்த ஆண்கள், திருமணம் ஆனவங்க பண ரீதியாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து வேலைக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா, வீட்டில் வந்து நகையெல்லாம் வாங்கி தராமல் இன்னுமே வந்து அதற்கான போராட்டத்துலலாம் இருக்கீங்க, அதுக்காக தான் வந்து இன்னும் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கீங்கன்னா பாருங்கள், மிதுன ராசிக்காரங்களுக்கு வீட்டிலே மரியாதை இருக்காது, வீட்டிலே கண்டுக்க மாட்டாங்க. இதனாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே மிதுன ராசிக்காரங்களுக்கு தனிமையை விரும்பக்கூடிய நபராக மாறிடுறாங்க. குரு உச்சமடைந்து இரண்டாம் இடத்துக்கு வருவது நீங்கள் யார் என்பதை மற்றவர்களுக்கு உணரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். சரிங்களா? பத்துக்கு உடையவர் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். தொழில் சார்ந்த விஷயங்களில் இனிமே தான் புது புதிய புதிய சிந்தனைகள் உருவாகும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தொழில் சார்ந்து அதிக முதலீ பணம் சார்ந்த அதிக முதலீட்டில் பிளான் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு அதிக கையில் ஒரு பத்து லட்சமே இருந்தாலும் அப்படியே கொண்டு போய் பத்து லட்சத்தை பிஸ்னஸில் போடுறது இந்த தப்பே பண்ணாதீங்க. உங்களுக்கான மூல மந்திரம் என்ன அப்படின்னா, தொழிலுக்கான மந்திரம் என்னன்னா, குறைந்த முதலீட்டில் அதிகம் லாபம் பெறுவதற்கான வழிகள் தான் உங்களுக்கு எப்பவுமே கை கொடுக்கும். அதுதான் உங்களுக்கு படிப்படியான முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்கள் கையில் பணம் இருக்குன்னு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் கொண்டு போய் அப்படி லம்ப் லம்பா லம்ப் லம்பா கொண்டு போய் தொழிலில் போட்டிங்கன்னா கஷ்டம், ரிட்டர்ன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் படிப்படியாக முன்னேறது தான் மிதுனராசிக்காரர்களுக்கு நிலையான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல் முதலீடு செய்வதும் குறைந்த முதலீட்டில் அதிகம் லாபம் தரக்கூடிய விஷயங்களை தான் நீங்கள் எப்போவுமே யோசிக்கணும். அந்த மாதிரி தொழிலில் தான் நீங்கள் கை வைக்கணும். சரிங்களா? அதே போல் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு யார் விஷயத்தையும் உங்கள் மைண்டுக்கு கொண்டு வராதிங்க. ஏன்னா இதுவும் நம்ம நிறைய பேர் இந்த ரா இந்த ராசியில் பிறந்தவர்களுடைய ஜாதக பேர் ஜாதகத்தை நிறைய பேர்த்த அதை கணிக்கும் போது நமக்கு தெரியும் அந்த விஷயம் என்னென்னா, இந்த மற்றவங்க சொல்கிறத கேட்டு கேட்டு சில இடங்கள்ல நீங்கள் முடிவெடுக்கிறீங்க. இதை வந்து நீங்கள் உங்கள் லைஃபுக்காக யோசிக்கிற மாதிரி இங்கே வேறு யாரும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து யோசிக்க மாட்டாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு தான் முக்கியம், இங்கே மற்றவங்களுக்கு கிடையாது. நீங்கள் வெளிநபர்கள் சொந்த பந்தம்னு சொல்லி எல்லாத்திட்டையும் ஐடியா கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த நேரத்துக்கு புத்திசாலி மாதிரி பேசி அதை பண்ணு இதை பண்ணுன்ட்டு நவுந்து போயிடுவாங்க. பட் அதில் நாளைக்கு ஏதாவது குளறுபடிகள் வந்தால் அதுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி விலகி நின்றுக்குவாங்க. நீங்கள் தான் அதெல்லாம் போராடி சமாளிச்சுட்டு இருக்கணும். அதனால மிதுன ராசிக்காரங்க இன்னொருத்தர் தயவெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இன்னொருத்தருடைய சிந்தனை கேட்டு நீங்கள் செய்கிற அளவுக்கெல்லாம் அந்த அளவுக்கு நீங்கள் ஒன்றும் எதுவும் தெரியாத நபர்லாம் கிடையாது. அந்த சிந்தனைகள் உங்களுக்குள்ளேயே இருக்குது. அதை யோசித்து சரியான முடிவை எடுக்கக்கூடிய தகுதியும் திறமையும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குது. நீங்களே சில இடங்கள்ல உங்களை தாழ்வாக நினச்சிக்கிறீங்க. அதுதான் உங்கள்கிட்ட இருக்க பெரிய மைனஸ். அதுதான் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரங்க ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், நீங்கள் யோசிச்சு பாருங்கள். கடந்த கடந்த கால லைஃப் எடுத்து ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். எத்தனை இடத்துல வேலைக்காகவும் தொழிலுக்காகவும் அல்லது முடிவுகள் எடுக்கக்கூடிய இடங்கள்ல உங்களை நீங்களே தாழ்வாக நினச்சி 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 பல விஷயத்துலேருந்து விலகி ஒதுங்கி தான் நின்றுருப்பீங்க. ஐயா, விலகி ஒதுங்கி பயந்து நிற்பவர்கள் முன்னேறி வருவது மிக மிக கடினம், மிக மிக கடினம். ஏன்னா இந்த குழப்பம், பயம், தயக்கம் இது எல்லாம் ஒரு மனிதன் முன்னேற்றத்திற்கான கண்ணுக்கு தெரியாத பெரிய தடைகள் இதுதான், தடை கற்கள் இதுதான். நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் நம்ம நம்ம முன்னேற்றத்தை மற்றவங்க யாரோ ஒருத்தர் தடுத்துருவாங்களோ நம்ம நினச்சிட்டு இருப்போம். கிடையாது. இங்கே யார் முன்னேற்றத்தை யாருமே தடுக்க முடியாது. நம்மளுடைய முன்னேற்றத்தை நம்மளே தான் தடுத்துக்கிறோம். இது போன்ற சில எண்ணங்கள் இருப்பதால் குழப்பங்கள், தயக்கங்கள், பயம் இதெல்லாம் தான் நமக்கான எதிரி. உண்மையான எதிரி இதுதான். வெளியில் இருக்கிறவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே வளர ஆரம்பிச்சிட்டா உங்க முன்னாடி நிற்க மாட்டாங்க. அவங்க அவ்வளோதான், இவங்களை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினச்சா அவங்களே விலகிடுவாங்க. அதனால் உங்களிடம் இருக்கக்கூடிய இந்த எதிரிகளை இனிமேல் நீங்கள் வளர விடாதீங்க. எந்த எதிரிகளை நான் சொல்கிறேன்னா தயக்கம், பயம், குழப்பம், இது மூணும் தான் மிதுன ராசிக்காரர்களுக்கான மிகப்பெரிய எதிரி. அதனால தான் பல விஷயத்தை இன்னும் பண்ணாமல், செய்யாமல், எடுக்க முயற்சி எடுக்காமல் நின்ன இடத்துல நம்ம நின்றுட்டு இருக்கோம். நம்மளை தாண்டி எல்லாரும் ஓடிட்டாங்க, முன்னேறிட்டாங்க அப்படின்ற எண்ணம் மிதுன. அது குறிப்பாக நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கிட்டமேன்னு ஃபீல் பண்ணுறவங்க தான் அதிக பேர் இந்த ராசியில். நேரத்தையும் காலத்தையும் அதிகம் வீணாக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் அந்த முடிவை நம்ம எடுக்காமல் இருந்திருக்கலாம், இதை நம்ம செய்யாமல் இருந்திருக்கலாம், இன்னைக்கு தான் தெரியுது அன்னைக்கு நம்ம எடுத்த முடிவு எவ்வளோ தப்பு அப்படின்ற தன்னுடைய தனிப்பட்ட லைஃப்பில் எடுத்த பல முடிவுகள் கூட இன்னைக்கு தவறு அப்படின்னு யோசிக்கக்கூடிய சில சூழ்நிலைகளை மிதுன ராசிக்காரர்கள் பார்த்துருப்பாங்க. குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள், சண்டை நான் திரும்ப சொல்கிறேன், இது மிதுன ராசிக்குன்னு நான் சொல்லலை, வேற எந்த ராசியாக இருந்தாலும் கணவன் மனைவி உறவு தான் உலகத்திலே மிக பவர்ஃபுல்லான ஒரு உறவு. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த உறவு சரியாக உங்களுக்கு அமைஞ்சிட்டா நீங்கள் உங்கள் உங்கள் லைஃப்பில் எவ்வளோ பெரிய இடத்துக்கு வேணாலும் போகலாம். சரியாக அமையலினா நீங்கள் எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும் அடிமட்ட ரேஞ்சுக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான உறவு தான் கணவன் மனைவி உறவு. வேற எந்த உறவு சரியாக அமையலினாலும் இந்த உறவு சரியாக இருக்கணும். அதே போல் சண்டை பிரச்சனை அப்படின்னு உங்களுக்குள்ள வரக்கூடிய சண்டையும் பிரச்சனையும் உங்களுக்கு மட்டும் இல்லை, யாருக்கும் ஒரு பர்சன்டேஜோட நல்லதை கொடுக்க போகிறதே கிடையாது. கடவுள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்குன்னு கொடுத்தது இவர் தான், உங்களுக்குன்னு கொடுத்தது இவங்க தான். ஆணுக்கும் பெண்ணுக்கும் நான் சொல்கிறேன், இந்த ஆணுக்கு இந்த பெண், இந்த பெண்ணுக்கு இந்த ஆண், இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு நிர்ணயம் செய்தது இவர்கள் தான், இந்த உறவுகள் தான். அந்த உறவுகளை நமக்கேற்ற மாதிரி மாற்றிக்க மாற்றிக்க ட்ரை பண்ணுங்க, நமக்கான உறவுகளை மாற்றிக்க ட்ரை பண்ணுங்க. இதை தாண்டி வெளியில எங்கே நீங்கள் எதை தேடி போனாலும் நிலையான முன்னேற்றம் இருக்காது, நிலையான மகிழ்ச்சி இருக்காது. சரிங்களா? ஆகவே கணவன் மனைவி சண்டையை வளர விடக்கூடாது. ஹோட்டல், உணவு சார்ந்து தொழிலில் இருப்பவர்கள், நீர் தொடர்பான தண்ணீர் தொடர்பான தொழில்கள் தொழிலில் இருப்பவர்களுக்கு இது அற்புதமான முன்னேற்ற காலமாக இருக்கும். புதிய புதிய ஆர்டர்லாம் கிடைக்கும். இந்த நேரத்தில் குறிப்பாக நான் சொன்ன மாதிரி ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, உணவு சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, நீர் சம்பந்தம் தண்ணீர் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருமே உங்கள் பிஸ்னஸ் டெவலப் பண்ண ஸ்மார்ட்டாக யோசிங்க. இந்த நேரத்தில் நீங்கள் டெக்னாலஜியை யூஸ் பண்ணணும். ஏன்னா குரு பகவான் இருக்கார். அவர் உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக நீங்கள் ஒன்று நினச்சா ரெண்டை கொண்டு வந்து கையில் சேர்ப்பார், நல்லது. சரிங்களா? ஆகவே சந்திரனின் வீட்டில் குரு உச்சம் பெறுவது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குதுன்றனால உங்கள் சிந்தனைகள் சிறப்பாக இருக்கணும். அதுதான் நான் சொன்னேன், உங்கள் மூளை தான் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும், பணம் கிடையாது. இந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை கட்டுக்கட்டாக வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் விட உங்களுடைய ஒரு திட்டம் உங்களுடைய பல மடங்கு வெற்றிக்கான ஒரு அடிப்படை அஸ்திவாரமாக அமையணும். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் திட்டங்களும் மிக சிறப்பானதாக நேர்த்தியானதாக இருக்கணும். நான் திரும்ப சொல்லிடுறேன், யாருடைய பேச்சையும் இந்த நேரத்தில் மைண்டுக்குள்ளே கொண்டு வந்து நீங்கள் குழப்பமாயிராதீங்க. வேலை மீதான கவனம் இருக்கணும், ஈர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கணும், வேலை மீதான ஈர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கணும். ஐயா, சில பேர் கையில் பாருங்கள், எப்பவுமே பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம நினைப்போம், இவங்க எப்படிப்பா எந்த தொழில் கை வச்சாலும் பணம் வருது, எதை தொட்டாலும் பணமாகுது அப்படின்னு. அவங்களுக்கு வேற ஏதாவது ப்ராப்ளம் கூட இருக்கலாம் லைஃப்பில். பட் ஆனால் அந்த பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு மனிதனுக்கு ஒரு கையில் பணம் வந்துக்கிட்டே இருக்குன்னா அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அந்த மனிதனிடம் இருக்குன்னு அர்த்தம். பணம் அந்த மனிதனை தேடி வரக்கூடிய அந்த வழிகளை அந்த மனிதன் சரியாக ஃபாலோ பண்ணுறான்றது அர்த்தம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரே வார்த்தையில் பணம் சார்ந்து சொல்லணும்னா, பணத்து பின்னாடி நீங்கள் ஓடிட்டு இருந்தீங்கன்னா நேரமும் காலமும் ஏகப்பட்டதை நீங்கள் செலவு பண்ண வேண்டியது வரும். பணம் உங்கள் பின்னால் வருவதற்கான அந்த ஈர்ப்பு விதியை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சரிங்க, என்னங்க ஈர்ப்பு விதி அப்படின்னா, முதல் ஸ்டெப்பே இதில் என்னன்னா, கஷ்டம், கவலை, கடன் பிரச்சனை, அது இதுன்னு நெகட்டிவாக புலம்புறதை நிறுத்தணும். இதை நான் பல பதிவுகளில் சொல்லிட்டேன். புலம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த அதிர்வலைகள், ஐயா நம்ம என்ன பேசுகிறோமோ அதற்கான அதிர்வலைகள் அந்த இடத்துலயே உருவாகும். நீங்கள் நின்று இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ரோட்டில் ஒரு மனிதனை தகாத வார்த்தையில் நீங்கள் கத்தி திட்டுறீங்க அப்படின்னா அந்த இடத்தில் அந்த வார்த்தையால் உருவாகக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் அந்த இடத்துலேயே ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து கொடுக்கலாம். சரிங்களா? இதே ஒரு ஒரு நபரை ஒரு லைஃப்பில் ஒரு நல்லதுக்கான ஒரு வார்த்தை நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுகிறீங்கன்னா அதே இடத்துல அந்த நல்லதுக்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ எதை நம்ம பேசுகிறோம், என்ன பண்ணுறோமோ அதற்கான அதிர்வலைகள் அங்கேயே உருவாகும். அதனால தான் நம்ம சொல்கிறோம் கஷ்டம் பிரச்சனைன்னு புலம்புவே. ஏன்னா இன்னுமே நம்மளுடைய வீடியோக்களில் கமெண்ட் செக்ஷனில் போய் பாருங்கள், நூறு பேர் நல்ல மெசேஜ் பண்ணியிருந்தாங்கன்னா, பாசிட்டிவாக மெசேஜ் பண்ணியிருந்தாங்கன்னா அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த மாதிரி மெசேஜ் பண்ணியிருப்பாங்க, கமெண்ட் போட்டிருப்பாங்க. என்னென்னா, ஐயா எனக்கு இன்னும் கவலையா, இன்னும் நான் காலம் ஃபுல்லாக அப்படி தான் கஷ்டப்படுறேன், எனக்கு கஷ்டம், எனக்கு பிரச்சனை, எனக்கு பிரச்சனை, நீங்கள் ஏங்க பிரபஞ்சத்துக்கு உணர்த்துறீங்க, எனக்கு திரும்ப திரும்ப எனக்கு கஷ்டத்தை கொடு, பிரச்சனை கொடு, நீங்கள் ஏன் திரும்ப திரும்ப அதையே கேட்டு வாங்குறீங்க? கேட்டு கேட்டு நம்ம ஏன் பிரச்சனைகளை வாங்கிக்கணும், கஷ்டங்களை வாங்கணும்? நான் அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறது தான் திரும்ப திரும்ப உங்ககிட்டயே வந்து சேரும்.
அதனால் நீங்கள் அதை சொல்லாமல் நீங்கள் அதை கொஞ்சம் பாசிட்டிவாக பேச ஆரம்பிங்க. ஐயோ உங்களுக்கு என்னங்க, நீங்கள் சொல்லிட்டு போயிடுவீங்க, இங்கே அவன் அவன் படுற கஷ்டம் எங்களுக்கு தாங்க தெரியும் அப்படின்னு சில பேர் நினச்சிங்கன்னா, ஐயா எல்லோரும் கஷ்டப்பட்டு தான் முன்னேறிட்டு இருக்காங்க. ஏன் நம்மளுடைய சேனலில் நம்ம பாருங்கள், போய் பாருங்கள், பத்தாயிரம் பதிவுகள் போட்டிருக்கிறோம். ஒரு நாள் கூட விடுப்பு இல்லாமல் இத்தனை வருடங்களாக நைட்டு பகல்னு உட்காந்து ஒவ்வொரு பதிவுகளுக்கான விஷயங்களும் தயார் பண்ணி நம்ம கொடுக்கு சும்மா கிடைச்சிருமா? பத்து லட்சம் பேர் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறாங்கன்னா இத்தனை வருடங்களாக தொடர்ந்து நம்ம கொடுத்த பதிவுகளும் கணிப்புகளும் அவங்களுக்கான அவங்கள போய் அடைஞ்சனால தான் தொடர்ந்து நமக்கு அந்த அன்பையும் ப அந்த மரியாதையும் நம்பிக்கையும் நம்ம மேலே செலுத்துகிறாங்க. எதுவுமே இங்கே கஷ்டப்படாமல் கிடைக்கவே கிடைக்காதுங்க. அப்படி கஷ்டப்படாமல் கிடைச்சா அது சினிமாவில் சொல்கிற மாதிரி தான், கஷ்டப்படாமல் கிடைச்சா நிலைக்காதும்பாங்கள்ல, அது உண்மைதான். சரிங்களா? ஆகவே மிதுன ராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டு கையில் பிடிச்சிருவீங்க. ஆனால் அந்த கையில் பிடிக்கக்கூடிய அந்த நல்லது நிரந்தரமாக கிடைக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சில விஷயங்களை கண்டிப்பாக மாற்றிக்கணும். அதுக்கு நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணுன்றதையும் நான் சொல்லியிருந்தேன். ஆகவே மிதுன ராசிக்காரர்கள் உங்களுடைய லைஃபு, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எளிதாக நல்லபடியாக அமைச்சுக்கலாம். எது பண்ணாலும் எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் அங்கே மெயினாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னொருத்தர்கிட்ட சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்ததுன்னா தொடர்ந்து சார்ந்த யாரையாவது ஒருத்தரை தேடிட்டே தான் இருக்கணும். நீங்கள் வேலை சார்ந்து தொழில் சார்ந்து உங்களுடைய கை தான் அங்கே ஓங்கி இருக்கணும். சரிங்களா? ஆகவே இந்த பதிவு மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். இன்னும் தொடர்ந்து இது போன்ற பல அற்புதமான பதிவுகளை தெரிந்து கொள்ள எப்போது நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பனாக, உங்களுடைய ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு உங்கள் மனசாட்சியாக நான் பேசுகிறதா நீங்கள் நினச்சிக்கோங்க. சரிங்களா? தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். நன்றி, வணக்கம்.